tamil ஹீரோவாக ஒரு சில படங்கள் மட்டுமே நடிச்சிருந்த நம்மளுடைய பிரசன்னாவுக்கு பட வாய்ப்புகள் அந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லைங்க. அதனாலேயே வேற வழியே இல்லாம ஹீரோவா வந்தவர் அஞ்சாதே படத்துல வில்லனா அடிக்கிறதுக்கெல்லாம் கமிட் ஆயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா கூட தமிழ்ல பட வாய்ப்புகள் இவர் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. சரி, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு tamil சினிமாவில் அந்த காலகட்டத்துல முன்னணி நாயகிகள் ஒருவரான sneha வை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சில விளம்பரங்கள்ல எட்டி பார்த்தாலும் ஆனா படங்கள்ல நடிக்கிற அளவுக்கு இவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லவே இல்லை அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சாய் தரன் தேஜ் நாயகனாக நடிக்கும் ஜாவன் படத்துல பிரசன்னா வில்லனாக நடிக்க இருப்பதா பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதை அந்த படத்தோட டைரக்டர் ரவி வந்துட்டு உறுதி செஞ்சிருக்காருன்னா பாத்துக்கோங்க. ஏற்கனவே பிரசன்னா நாகார்ஜுனா நடிப்புல 2013 வெளிவந்த பாய் படத்துல முக்கிய வேடத்துல நடிச்சிருக்கிறார் என்றது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். இதனாலதான் இப்போ இவருக்கு இந்த படத்துல வில்லனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பிரசன்னாவை எப்படியாவது ஒரு படத்துலயாவது நடிக்க வச்சு மறுபடியும் பிரசன்னாவோட tamil சினிமா திரைப்பட பயணத்தை தொடக்கணும்னு நம்மளுடைய sneha கொஞ்ச காலமாவே போராடி வந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய அப்பா கிட்ட கூட வந்துட்டு பினான்சியல் சம்பந்தமா பல அறிவுரைகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய sneha. அது மட்டும் இல்ல, எப்படியாவது snehaவும் பிரசன்னாவும் ஒன்னா சேர்ந்து ஒரு படத்தை நடிச்சணும் அப்படின்றத குறியா வந்துட்டு இருக்காங்களாம் sneha. அதனாலதான் sneha தான் இந்த படத்தை பிரசன்னாவுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்ததா பல செய்திகள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்துல சாய் தரன் தேஜிற்கு ஜோடியாக மெஷ்ரின் நடிக்கிறார். இப்படப்பூஜையில் கலந்து கொண்ட ஜூனியர் என்டிஆர் படப்பிடிப்பு துவக்கியும் வச்சுட்டாங்களாம். இந்த படம் அடுத்த வாரத்திலிருந்து படப்பிடிப்பை தொடங்க போதான். இதன் மூலமா sneha வந்துட்டு தன்னுடைய கணவரை எப்படியாவது படத்துல நடிக்க வச்சணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசையை மீண்டும் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லி பயங்கர சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.